தர்கா பக்கத்துல இருக்க தூண் அப்படின்னா எது? இப்ப இருக்கிறதானே, வேற இன்னொன்னு இருக்கா? இப்ப இந்த தீர்ப்பு என்பது ஒரு பெர் இன்கூரியம் என்று சொல்வார்கள் சட்ட மொழியில. அதை அமல்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஆனா நீதிபதிகள் தரப்புல இருந்து இனி ஒவ்வொரு கார்த்திகை தீபம் போதும் வந்து தீபம் ஏற்றப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க சார்.
இல்ல, அடுத்த வருஷத்துல இருந்து ஏத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வருஷத்துல இருந்து கோயில் நிர்வாகம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில நிறைய இது அப்பீல் போறதுக்கோ ரிவ்யூ போடுறதுக்கோ எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வருஷம் டயம் இருக்கிறதுனால அது மெதுவா முடிவு பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கோயிலோட ஆகமங்களின்படி, பொதுவான ஆகமங்களின்படியும் சொல்றாங்க, சைவ ஆகமங்களின்படி மலையில இன்னொரு இடத்துல உயரமான இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடாதுன்னு எந்த ஆகமத்திலையும் இல்லை என்று நீதிபதிகள் சொல்லுகிறாங்க. எனக்கு இந்த வாதம் புதிரா இருக்கு. அதாவது இன்னொரு இடத்துல ஏத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஆகமத்திலேயாவது இருக்குமா? இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு இடத்துல மட்டும்தான் ஏத்தணும் அப்படின்னு இருக்குமா? நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்துலதான் தீபம் ஏத்தணும்னு சொல்லி எந்த ஆகமத்திலையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா தர்கா பக்கத்துல இருக்கிற இடத்துல ஏத்துறதுக்கு என்ன ஆகமம் இருக்கு?